வாழ்க வளமுடன். சர்வம் சக்திமயம். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நம்ம ஜூலை மாதத்தினுடைய 12 ராசிக்குண்டான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். 1/7/2025 முதல் 31/7/2021 வரை, ஆக 31 நாட்களுக்கு எந்த ராசியினர் எந்த பாவகத்தின் அடிப்படையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூழல்கள் எவ்வகையான நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படின்றத ஒரு சிறிய கான்செப்டாக நம்ம தொகுத்து பார்த்துக்கலாம். ஒவ்வொரு மாதமும் நாம் பார்க்கக்கூடிய மாத பலன்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி மாத கிரகங்களினுடைய நகர்வுகளை வச்சு பார்க்குறோம். கோச்சார ரீதியாக வருட கிரகங்களான குரு பகவான் தொடர்ச்சியான பலன்களை கொடுக்கிறதும், ராகு பகவான் 1.5 ஆண்டுக்கு முறை ஒரு முறை பயிற்சியாகி பலாபலன்களை கொடுத்துட்டுருக்கிறதும், சனி பகவான் ஒரு பாவகத்தில் 2.5 ஆண்டுகள் தங்கி பலாபலன்கள் கொடுக்கிறதும் ஒருவருடைய வாழ்க்கையினுடைய பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆக ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நமக்கு நல்ல நேரம் நல்ல காலங்கள் வராதா, வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான நம்மளுடைய சூழல் எப்பொழுது, நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஏன் வெற்றி பெறவில்லை அப்படின்ற எண்ணற்ற கேள்விகளோடு வந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சந்திரன் நினைக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படின்னா, ஒரு க்ஷணப்பொழுது, ஒரு க்ஷணப்பொழுதில் கிரகங்கள் நினைக்குது அப்படின்னா அந்த வாழ்க்கையினுடைய உயர்வுகள். அப்போ ஒரு உயர்வு நடக்குது, ஒரு காலத்தினுடைய காட்சி நடக்குது, அவன் வெற்றி பெறக்கூடிய சூழல் வருது அப்படின்னா அந்த ஒரு நொடிப்பொழுதில் அவனுடைய வாழ்க்கை திருப்புமுனையாக மாறிவிடும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய காலங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் நல்லபடியாக பரிசீலனை பண்ணிக்கணும். எந்த பரிகாரங்கள் செய்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய சகல செல்வங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்த ஜோதிடர்கள்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகங்கள் இருக்குதுன்னா கூட நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மகர ராசி அன்பர்களே, ஆமாம், இருக்கக்கூடிய ராசியில் பெரிய போராட்டங்களையும் பெரிய சாதனைகளையும் நான் பார்க்காத விஷயம் இல்லை, நான் போகாத ஆழம் இல்லை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய ஒரு 40 வயசில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கிட்டையும் கேளுங்க, ஒரு 80 வயசில் இருக்கக்கூடிய, அப்படி டபுளாக 80 வயசில் இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்தை கேட்டிங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை எங்கே போகுதுன்னே தெரியல, எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, அப்படியே காற்றடிக்கிற இடத்துல பேப்பர் பறக்கிற மாதிரி நான் போயின்னு இருக்கேன் அப்படின்னு 40 வயசுக்காரன் சொல்லுவான். 80 வயசில் இருக்கவா வந்து ஜாலியாக இருக்கும்பா, எனக்கு இந்த இடத்துல ஒரு பிஸ்னஸ் நடக்குது, அங்கே ஒரு பிஸ்னஸ் நடக்குது, நான் ஏசி ரூம்லேயே உட்காந்துன்னு இருக்கேன், ஆமாம், அது மட்டும் ஒரு மூலையில் வருமானம் வருதுப்பா, எனக்கு ஃபோன் பண்ணி மட்டும் கேட்டால் போதும்பா அப்படின்ற மாதிரி 80 வயசு ப்ரொடக்ஷன்காரன் சொல்லுவான். இதுதான் இந்த மகர ராசிக்கு உண்டான விஷயங்கள். ஆரம்ப காலகட்டத்தில் தொழில்கள் அவ்வளவாக சிறப்பிக்காது. தொழில்களில் ஏற்ற இறக்கங்கள் வரும், தொழிலில் அவமானங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், கடன்கள் வரும், ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயத்திலே நடக்கும். ஆனால் தொழில் அதிபராக மாறுபவர்கள் யார், யார் தகுதியானவர்கள் அப்படின்னா அந்த மகர ராசிக்காரர்கள். அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்போ சார் தொழில் அமையும்? உனக்குலாம் 40-45 வயசுக்கு மேலே தான் சார் தொழிலே அமையும். அப்போ தான் சார் அமைச்சிக்கணும். மிகப்பெரிய அளவில் ஒரே சூப்பரசிங் தன்மை வந்து மிகப்பெரிய கேரக்டரோல் என்ன அப்படின்னா அந்த மகர ராசி தான். அதுலேயும் போடு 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 போடுன்னு போடுவான் சார். ஆமாம், ஒரு ஜாலியாக இருக்கக்கூடிய பர்சன் சார். அவனுக்கு கஷ்டம் இருக்குதான்னு அவனுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு ஜாலியாக இருக்கான். கஷ்டத்தை இஷ்டமாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ராசி மகர ராசி தான். எப்பயுமே நான் அப்படி தான் சொல்லுவேன். ஆமாம், அப்படிப்பட்ட அந்த ராசிக்கு பயணங்கள் மிகப்பெரிய அளவில். இந்த வீட்டிலே இருக்காது சார், ஓடி போயிடுங்க எங்கன்னா. ஆமாம், வீட்டிலே தங்காதீங்க. ஆமாம், எங்கேயாவது வெளியில் ரூம் எடுத்து ஆஃபீஸ் எடுத்து ஆஃபீஸ் போடுங்க. வெளியில் வேலை வாய்ப்பை தேடிக்கோங்க. எல்லை தாண்டி போயிடுங்க சார். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வெற்றி கிடைக்கும், ஜெயிச்சிட்டீங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. பொருளாதாரம் பல வழிகளை குவியும் சார். உங்களுக்கு பல வழியில் வருமானங்கள் இப்பொழுது வரப்போகிறது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பாங்க, வார்த்தைக்கு கண்டிப்பாக மதிப்பு கொடுத்துருவாங்க, அதுலேயும் மாற்று கருத்து கிடையாது. தொழில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். அதுதான் சார் இப்போ இவ்வளோ நாளாக தொழிலே அமையலையே சார், ஓடிக்கினே இருக்கிறோமே, என்ன பண்ணுறது? கண்டிப்பாக தொழில் அமைந்து விடும். ஆமாம், புது தொழில் அமைந்துடும். தொழிலில் வந்து நீங்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணவே கூடாது சார். மகர ராசிக்காரர்கள் வந்து தொழில் அமைப்புகளை இறங்கி வேர்வை வர மாதிரியோ அந்த அடித்தளத்திலே வேலை செய்யக்கூடவே கூடாது. ஆமாம், அது நோ சான்ஸ். உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றவே முன்னேற்றாது. சூப்ரெஸிங் பவர் தான் உங்களுக்கு செட் ஆகும், இந்த கைடிங் தான் செட் ஆகும். தொழில்களை அமைத்து கொள்வது எப்படின்ற கிளாஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி பெற்றுடுவீங்க, அவ்வளோதான். இப்போ நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ எப்படி இந்த பகுதியில் ஆன்லைன்லேயே கிளாஸ் எடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் அதை தகுதி வாய்ந்த நபராக இருந்தால் அந்த படிப்பினை படித்து கொண்டு நீங்கள் அதெல்லாம் போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அதுதான் மெயின் விஷயம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இப்போ வந்து பெரிய டெமாலிஷன் நடக்கும். எங்கே பிரச்சனை வரும்ன்ற விஷயத்த சொல்கிறேன். அப்போ புத்திரத்துக்கும் உங்களுக்கும் ஒரு ஈடுபாடு இருக்காது. பிள்ளையால் என்ன பண்ணுவீங்க, அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு ஆர்குமெண்ட் வரும், உங்களுடைய சொல்ல கேட்காம இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். பெரியப்பா சித்தப்பா அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, கால் நடக்க முடியல, இடுப்பு வலி, இந்த கைகால் வலி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே நடக்கும். எங்கே வெற்றி அடைவீங்க இப்போ மகர ராசிக்காரங்க அப்படின்னா, கண்டிப்பாக குடும்பத்தை விட்டு வெளியேறி வெளியில் தங்கி வேலை செய்வது, எல்லை தாண்டிய பயணங்களை எடுத்துக்கொள்வது இந்த மாதம் வெற்றி. அதே காலகட்டத்தில் அலைபேசி வழியாக வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டாகவே தான் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ புது புது முயற்சிகளை எடுங்கள். ஏற்கனவே இருக்கிற தொழிலை எப்படி நம்ம உயர்த்தலாம், பன்னாட்டு நிறுவனங்களோடு எப்படி நம்ம தொழிலை இணைச்சிக்கலாம், அப்போ மீடியாவில் நம்மளை தொழிலை எப்படி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம், நாம் எப்படி விளம்பரப்படுத்தி நம்மளை தொழிலை பெரிய அளவில் கொண்டு போகலாம், இதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இந்த மாதம் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஆமாம், பயணங்கள் வெற்றி வெற்றி வெற்றி.